உங்கள் வாழ்க்கையில் ஜோதிடம் பலனளித்திருந்தால் உலகிலேயே முதன் முறையாக ஜோதிடத்திற்கென்று பல்கலைக்கழகம் அமைத்து தமிழ்நாட்டில் உள்ள ஒவ்வொரு வீட்டிற்கும் ஒரு ஜோதிடனை உருவாக்க வேண்டும் என்ற என்னுடைய சுயநலமற்ற பொதுநலமான திட்டத்திற்கு நன்கொடை அளிக்க விரும்புபவர்கள் இங்கே தெரியும் ஸ்ரீ மகா மேரு ஜோதிட தியானாலயம் ட்ரஸ்ட் என்னும் QR கோடை ஸ்கேன் செய்து கூகுள் பே வாயிலாக உங்களால் இயன்ற நன்கொடையை அளிக்கலாம். நன்றி. உங்கள் வாழ்க்கையை உள்ளது உள்ளபடி உண்மையை தெரிந்து கொள்ள உடனே இந்த ஜோதிட சத்குருஜி மேரு சேனலை சப்ஸ்கிரைப் செய்து பக்கத்தில் உள்ள நோட்டிபிகேஷன் பட்டனை அழுத்தி விடுங்கள்.
பிறகு இந்த மாதம் நீங்கள் உங்கள் மனசையும் புத்தியும் அறிவையும் வச்சு தான் எப்படியாவது மேனேஜ் பண்ணி பொழைச்சாகணும். அது நல்லாவே பொழைப்பீங்க, கவலைப்படாதீங்க. இது வரலும் கடன்காரனுக்கு பயந்து நீங்கள் ஓடுனீங்க, இப்போ உங்களை பார்த்து அவன் ஓடுறான், ஏய் நில்லு யாருக்கிட்ட அப்படின்றீங்க. மனசஞ்சலம், புத்தி சஞ்சலம், ஆத்ம சஞ்சலம், அறிவு சஞ்சலம் ஏற்படுகிறது. அதை பிறகு ஸ்பெகுலேஷன், கொடுக்கல் வாங்கல் விஷயத்தில் கொஞ்சம் பணம் வருது, வேறு இடத்துக்கு மாற்றலாகி அதன் மூலமும் பணம் வருது. மொத்தத்தில் இந்த 29 ஜூன் 2025 ஒரு டிரான்ஸ்ஃபர் வருது சுவாமி. ஒரு 400 கிலோமீட்டர், ஒரு 300 கிலோமீட்டருக்குள்ளே டிரான்ஸ்ஃபர் வருது.
உங்கள் வாழ்க்கையில் விடை காண முடியாத கேள்விகளுக்கு விடை சொல்ல வருகிறார்
The one and only Hattrick Success Astrologer in India.
Jothidasathgurujimehro தன் சுய ஜாதகத்தின் மூலம் விழிப்புணர்வு பெற்ற ஒரு மறைபொருள் ஞானி.
வணக்கம் என் உலகளாவிய ஜோதிட அன்பர்களே, அன்பிகளே. நான் தற்போது விசுவாவசு வருடம் ஆனி மாதம் மீன ராசி அன்பர்களுக்கு ஒரு மாத கால மாத ராசி பலாபலனை கூற உள்ளேன். காலம் 15 ஜூன் 2025 ஞாயிற்றுக்கிழமை 6:43 AM முதல் 16 ஜூலை 2025 புதன்கிழமை 5:30 PM வரை. என்ன
ராசி பலன்கள் பார்ப்பதால் உங்கள் வாழ்க்கையில் எதுவும் நடக்காது. இந்த பிறவியில் உங்கள் ஜாதகம் எதை சாதிக்க பிறந்திருக்கிறதோ அதை அறிந்தால் மட்டுமே நீங்கள் நினைத்த ஒரு வாழ்க்கையை உருவாக்கி கொள்ள முடியும். நன்றி.
மீனராசி அன்பர்களே, ஏழரை நாள் சனியில் இருக்கிறீங்க. துரியோதன் படை மாண்ட நேரம் 2024 மே டு 25 மே முடிஞ்சு தலைமறை வாழ்க்கையில் இருக்கிறீங்க. என்னத்தை பலன் சொல்கிறது போங்க. அடிப்படை ஜாதகம் ஏதாவது பலமாக இருந்ததுன்னா தப்பிச்சிங்க, இல்லைன்னா சிக்கனவன் சிதறு தேங்காய் தான் போங்க என்று கூறி இந்த மாதம் ஆரம்பித்த உடனே முதல் தொகை 2 வருது, ரெண்டாவது தொகை 9 வருது. இது ஆறுதல் பரிசு, சந்தோஷப்படுங்க. பிறகு இந்த மாதம் நீங்கள் உங்கள் மனசையும் புத்தியும் அறிவையும் வச்சு தான் எப்படியாவது மேனேஜ் பண்ணி பொழைச்சாகணும். அது நல்லாவே பொழைப்பீங்க, கவலைப்படாதீங்க. தாயுடைய அரவணைப்பு இருக்குது இந்த மாதம். ஆமாம், சொத்தின் பேரில் மறுகடன் வாங்குறீங்க, காரின் பேரில் மறுகடன் வாங்குறீங்க, வாகனத்தின் பேரில் மறுகடன் வாங்குறீங்க.
கடுமையான வந்து தலையில் ஒரு 100 டன் வெயிட்டு வச்ச மாதிரி இருக்குது. தலையில் ஒரு 100 டன் வெயிட்டு வச்ச மாதிரி இருக்குது. ஆழ் மனசில் ஏதோ ஒரு ஆவி உட்காந்துக்கிட்டு உங்களை ஆட்டி படைக்குது இந்த மாதம், சூத்ர ஆவி. பிறகு முத்தான 4 பலன்களை கேளுங்கோ. கடந்த காலத்திலிருந்து வர 3 ஏப்ரல் 2024 6 ஜூன் 2025 வரலும் உங்கள் குடும்பமே நசிஞ்சு போச்சு, பொருளாதாரம் நசிஞ்சு போச்சு, குடும்பம் நடத்தவே காசு கிடையாது கையில், சகோதர சண்டை, மனசஞ்சலம், விபத்து, வாய்ப்புண்ணு, வலது கண்ணில் வந்து நீர்வடிதல், பல்லு ப்ராப்ளம், சொல்லு ப்ராப்ளம், கண்ணு ப்ராப்ளம், இப்படி.
ராசிக்கல் மோதிரம் அணிவதால் பலனில்லை. உலகிலேயே பூர்வ புண்ணிய அதிர்ஷ்ட விக்கிரகத்தின் பின்புறத்தில் மூலிகை கலந்த ரத்தினங்களை நான் ஒருவன்தான் செய்து தருகிறேன். இதன் வாயிலாக நான் பிரபல திரைப்பட பிரமுகர்களுக்கும் அரசியல் பிரமுகர்களுக்கும் கேன்சரையே குணப்படுத்தி உள்ளேன். 7 கோள்களுக்கு என்று 7 பிரதான தெய்வங்கள். இதை ஜோதிட அறிவியலை வைத்தே இந்து மத வேதங்கள் உருவாக்கியது. அதை வேதங்களே இந்த வார்த்தையால் ஒத்துக்கொள்கின்றன. ஜோதிடம் வேதத்தின் கண் என்று. இந்த 7 கோள்களில் ஏதோ ஒரு கோளின் லக்னத்தில் தான் நீங்கள் பிறந்திருப்பீர்கள். அந்த கோளுக்குரிய விக்கிரகத்தின் பின்புறத்தில் உங்கள் ஜாதகத்திற்கு அதிர்ஷ்டத்தை தரக்கூடிய ரத்தினங்களை அணிந்து நெஞ்சு குழியில் பதிவதால் மட்டுமே நீங்கள் நல்ல கல்வி, நல்ல திருமண யோகம், நல்ல குழந்தை பாக்கியம், நல்ல வீடு மனை வாகன யோகம், சகல ஐஸ்வர்யங்களை பெற முடியும். நன்றி.
பிறகு அதிலிருந்து தாண்டி வந்தால் 6 ஜூன் 2025 28 ஜூலை 2025 எங்கிருந்துடா தைரியம் வந்துன்னு தெரியல. இது வரலும் கடன்காரனுக்கு பயந்து நீங்கள் ஓடுனீங்க, இப்போ உங்களை பார்த்து அவன் ஓடுறான், ஏய் நில்லு யாருக்கிட்ட அப்படின்றீங்க. எனக்கு பணம் வரும்போது தான் தருவேன், உன்னால் என்ன பண்ண முடியும் பண்ணிக்கோன்னு தைரியமாக பேசுகிறீங்க. அவன் பார்த்தான், சரி சார் நீங்கள் வரும்போது கொடுங்க, ரைட். அதுக்கப்புறம் 23 ஜூன் 2025 கிட்டத்தட்ட 22 ஜூலை 2025 இந்த காலகட்டம் மனசஞ்சலம், புத்தி சஞ்சலம், ஆத்ம சஞ்சலம், அறிவு சஞ்சலம் ஏற்படுகிறது. பிறகு எதிர் பாலிடத்தாலையும் தாய் வர்க்கத்தாராலையும் தாய் மாமன் வகையறாக்களாலும் சில உதவிகள் கிடைக்கிறது. 22 ஜூன் 2025 அந்த மாதம் 16 ஜூலை 2025 வரையிலும். அதை பிறகு ஸ்பெகுலேஷன், கொடுக்கல் வாங்கல் விஷயத்தில் கொஞ்சம் பணம் வருது, அதை வச்சு வண்டி ஓட்டுறீங்க. பிறகு 29 ஜூன் 2025 26 ஜூலை 2025 இந்த காலகட்டம் சிறு சிறு முயற்சிகள் மூலமாக பணம் வருது. சிறு சிறு வந்து ஒப்பந்தங்கள் மூலமாக வேறு இடத்துக்கு மாற்றலாகி அதன் மூலமாக பணம் வருது. மொத்தத்தில் இந்த 29 ஜூன் 2025 ஒரு டிரான்ஸ்ஃபர் வருது சுவாமி.
ஒரு 400 கிலோமீட்டர், ஒரு 300 கிலோமீட்டருக்குள்ளே டிரான்ஸ்ஃபர் வருது. இன்னும் சில பேருக்கு அயல்நாடு போகிறதுக்கு வாய்ப்பு இருக்கிற ஜாதகத்துக்கு அயல்நாடு டிரான்ஸ்ஃபரும் வருது. அதுதான் 29 ஜூன் 2025 டு 26 ஜூலை 2025. மொத்தத்தில் இந்த மாதம் எப்படி இருக்குன்னு கேட்டிங்கன்னா,
இலவசமாக உலகிலேயே முதன் முறையாக உங்கள் அடிப்படை ஜாதக சிகிச்சை வகுப்பு your basic horoscope therapy class part 1 பிரதி ஞாயிற்றுக்கிழமை இந்திய நேரம் 7:30 PM முதல் 9:30 PM Google meet வாயிலாக உங்கள் வாழ்க்கையை தெரிந்து கொள்ள கீழே உள்ள தொலைபேசி எண்ணிற்கு உடனே தொடர்பு கொள்ளவும். இதில் சேருவதற்கு உங்களுக்கு தேவையான ஒரே தகுதி உங்களை அறிய வேண்டும் என்ற ஆர்வம் மட்டுமே. நன்றி.
பூர்வ புண்ணியம் வலுத்தவங்களுக்கு ஏதோ ஒரு வகையில் பணம் வந்து உங்களுடைய தேவையை நிரப்பும். பூர்வ புண்ணியம் பலவீனமானவங்களுக்கு அவங்க தங்களுடைய மனதையும் உடம்பையும் கடுமையாக வருத்தி கடன் வாங்கி தான் இந்த மாதம் நடத்த முடியும். அப்படி தான் இருக்குது. பிறகு உங்கள் நலன் கருதி கடந்த 10 ஆண்டுகளுக்கு மேலாக பணவரவு நாட்களையும் சந்திராஷ்டம நாட்களும் தந்து கொண்டிருக்கிறேன். அதை நீங்கள் மட்டும் எடுத்து பயன்பெறாமல் பிறருக்கும் ஷேர் செய்தால் அந்த புண்ணியம் உங்களை வந்து சேரும் என்று கூறி நன்றி, வணக்கம்.
விதி மதி கதி. விதிங்கிறது உங்களுக்கு அமைஞ்சிருக்கிற ஜாதகத்தில் இருக்கிற ஜென்ம லக்னம்ங்கிறது. அது பலமா இருந்தா அந்த ஜென்ம லக்ன ஜாதகத்தில் இருக்கக்கூடிய அனைத்து விதமான தோஷங்களுக்கும் ஜாதக ரீதியாக பரிகாரம் செய்து உங்களை வெற்றி பெற வைக்கலாம். மதிங்கிறது உங்களுக்கு அமையக்கூடிய சந்திர லக்னம். விதியான ஜென்ம லக்னம் பலவீனமாய் கெட்டு போய் அந்த மதியாவது பலமா இருந்தா அப்பதான் நியூமராலஜி, நேமாலஜி, வாஸ்து சாஸ்திரம், ஹீப்ரு பிரமிட் நியூமராலஜி மூலமா உங்களை வெற்றி பெற செய்யலாம். ஜாதகத்துல விதி மதிங்கிற இந்த ரெண்டுமே கெட்டு கதிங்கிற சூரிய லக்னம் பலமா இருந்தா அவங்களுக்காக கண்டுபிடிக்கப்பட்டதுதான் பரிகார சாஸ்திரம். அதன் மூலமா அவங்களுக்கு பரிகாரம் செஞ்சு அவங்களை வெற்றியாளர்களா மாற்றலாம். அந்த பரிகாரத்திற்கு என்றே நான் கண்டுபிடிக்கப்பட்டதுதான் பூர்வ புண்ணிய அதிர்ஷ்ட தெய்வ டாலர் ஆகும்.
ஒவ்வொரு ராசி, மேஷராசி முதல் மீனராசி வரையிலும் அந்தந்த ராசிக்கு அந்த பதிவின் முடிவில் உங்களுக்கு சந்திராஷ்டம நாட்கள் தரப்போகிறேன். அந்த சந்திராஷ்டமம் என்பதும் சர்வம் சந்திர கலாபிதம் என்ற பழம்பெரும் நூலின் மூலமாக என்ன வந்து ஆயுள் வரையில் நீங்கள் இந்த பூமியில் வாழப்போகிறீர்கள் என்பதை நிர்ணயிப்பது விதி. ஆனால் மதி வந்து ஒவ்வொரு கணமும் விழிப்பாக இல்லை என்றால் நீங்கள் பலவிதமான ஆபத்துகளில் சிக்கிக் கொள்வீர்கள். அதுவும் உங்கள் மதி எவ்வளவு விழிப்பாக இருந்தாலும், நீங்கள் ஞானியராகவே இருந்தால் கூட அந்த மனம் தடுமாற்றம் வரும். அதனால்தான் ஞானிகள் கூட சில நேரங்கள் தடுமாறுகிறார்கள். அப்படின்றால் அஞ்ஞானிகள் நிலை என்ன? அந்த மன தடுமாற்றத்தை தருவதுதான் சந்திராஷ்டம நாட்கள். அந்த சந்திராஷ்டமம் என்பது ஒவ்வொரு மாதமும் ஒவ்வொரு ராசிக்கும் 2.5 நாட்கள் வரும். அதுதான் நீங்கள் அந்த டைம் அந்த நேரத்தில் நான் தரும் சந்திராஷ்டம நாட்களில் எந்த சுபகாரியங்களையும் செய்யக்கூடாது, எந்த விதமான புது முயற்சிகளையும் செய்யக்கூடாது, எந்த விதமான தொழில் தொடங்கக்கூடாது. அப்படி எந்த சுபகாரியங்களும் செய்தால் அந்த சுபகாரியங்கள் அடுத்தது நிறைவடையாது என்பதை புரிந்து கொள்ளுங்கள்.
ஒரு பழம்பெரும் ஜோதிட நூல் சொல்கிறது, சர்வம் சந்திர கலாபிதம். சர்வம் சந்திர கலாபிதம் என்றால் அதன் பொருள் எல்லாம் சந்திரமயம். அப்படி என்றால் மதியின் மயம். சந்திரன் என்றால் மதி. உங்களுடைய பல பிறவிகளுடைய பூர்வ புண்ணிய கர்ம வினைப்படி இந்த மாதம் உங்களுக்கு எவ்வளவு பணம் வர வேண்டுமோ அந்த பண வரவு நாட்கள் தான் இந்த மேஷராசி முதல் மீனராசி வரையில் கடைசியில் தரப்படும் அந்த பதிவு. அதிலே யாருக்கு கேந்திர கோணாதிபதிகள் பலமாக இருந்து தசை நடக்கிறதோ அவர்களுக்கு அந்த மாத தேவைக்கு அதிகமாக பணம் வரும். யாருக்கு அந்த கேந்திர கோணாதிபதி திசை இல்லாமல் வெறும் கேந்திரமே வெறும் கோணமே திசை நடந்தால் அவர்களுக்கு தேவைக்கு ஏற்ப பணம் வரும். யாருக்கெல்லாம் ஜாதகத்திலே 3, 6, 8, 12 குடையவர்கள் மாரகாதிபதி தசை நடக்கிறதோ அவர்களுக்கு தேவைக்கு குறைவாக வரும். இப்படிதான் புரிந்து கொண்டு பலன் பார்த்தால் ஜோதிஷம் பொய்க்காது. ஒரு மனிதன் அவன் ஜாதகத்தை அறிந்து கொண்டால்தான் அவன் வாழ்க்கையில் வெற்றி நிச்சயம்.
சொல்வதெல்லாம் பலிக்கும் அபூர்வ வாக்கு சக்தி பெற்றவர் மெஹ்ரு அவர்கள். உங்கள் வாழ்க்கையில் பணம், புகழ், பதவி, திருமணம், குழந்தை பேறு, உயர்கல்வி, வெளிநாட்டு யோகம், கலைத்துறையில் வெற்றி, அரசியலில் வெற்றி போன்ற இன்னும் எண்ணற்ற உங்கள் வாழ்வின் கேள்விகளுக்கு
ஒரு மனிதன் அவன் ஜாதகத்தை எப்படி அறிந்து கொள்வது?
Contact Jothida Sathguruji Mehro. Address: Quality Complex, first floor, new number 45, wall number 12, Arunachalam Road, Saligramam, Chennai 93. Phone 04423760772. Contact 99529 59962, 98409 57612. Website www.srimehro.org.